வாங்கி கொடுக்கறதுக்கு தான் இந்த யுத்தத்தை ஸ்டார்ட் பண்ணுவாரு. உங்களுக்கு எனக்கும் அடையாளம் என்னன்னா, இந்த யுத்தம், இந்த காரியத்துல யுத்தம் வருது, நடக்குது, என்ன ஆகுது, அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். நாளைக்கு நாளைக்கு கர்த்தருக்கு சித்தமானால் பார்க்கலாம். ஆனா இங்க உங்களுக்கு என்ன அடையாளம்னு கேட்டீங்கன்னா, இந்த வழிபாட்டு தலம் இருக்குல்ல, அங்க பாக்குறீங்கல்ல, அது அந்த இடத்துல இருந்து இல்லாமல் போகும். அதுக்கு ரெண்டு காரணம், ஏதாவது ஒரு காரணத்தினால் அது இல்லாமல் போகும். ஒன்று, இந்த யுத்தத்தில் அது வீழ்த்தப்படலாம். யாராவது அதை என்ன செஞ்சிருவாங்க, இடிச்சிருவாங்க. இப்ப இஸ்ரேல் வந்து இது வரைக்கும் 500 மாஸ்க் இடிச்சிருக்கிறாங்க. காசா பகுதியில், லெபனான்ல மட்டும் 500 இடிச்சிருக்கிறாங்க. அவங்க கடைசியா இடிக்கிறது இதுவாக தான் இருக்கலாம் மேபி, இல்லையா? ஒரு பெரிய பூமி அதிர்ச்சி நம்ம காலத்துல இஸ்ரேல்ல இப்ப வரும். எப்படிங்க சொல்றீங்க? அதே எசேக்கியேல் 38:19 வாசி. அந்நாளிலே இஸ்ரவேல் தேசத்திலே பெரிய அதிர்ச்சி உண்டாகி, பெரிய அதிர்ச்சினா மினிமம் 6 இருந்து 7 பெரிய அதிர்ச்சி உண்டாகி.